ஒரு தலைவராக மாறணுமா? உங்களுக்கு தேவை ராஜன் வீரமர் எழுதிய பொக்கிஷமான புத்தகம் தேர்தலில் உறுதியாக வெற்றி பெறுவது எப்படி. இப்பவே ஆர்டர் பண்ணுங்க. ரெண்டு நாள் சிறப்பு பயிற்சியிலையும் கலந்துக்கங்க.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இது Dinamalar insights powered by Rajan Veeramar எழுதிய தேர்தலில் உறுதியாக வெற்றி பெறுவது எப்படி. தமிழகத்தின் மிகப்பெரிய அரசியல் இயக்கத்தை தொடங்கி இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தவெகவில் இணைய இருப்பதாக அவர்களுடைய தொண்டர்களின் வற்புறுத்தலின் பேரில் முடிவு. எடப்பாடி பழனிசாமி, அதை பழனிசாமி பேர் சொல்றது கூட எனக்கு முடியலைங்க என்று பலவாறாக பேசியிருக்கிறார். அவர்களை பார்க்கலாம்.
நான்கரை ஆண்டுகள்ல ஒரு மெகாவாட் கூட மின்சாரம் தமிழ்நாட்டுல உற்பத்தி செய்யப்படவில்லை, கொள்முதல் தான் செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? கல்லா கட்டினீங்களான்னு பஞ்ச் பஞ்ச் கேள்வியை போட்டிருக்கிறார் பிஜேபியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள்.
மூச்சுக்கு முன்னூறு தடவை தமிழ் வாழ்க வெல்க வெல்லும்னு சொல்றீங்களே, எஸ்ஐ தேர்வுல தமிழ் கேள்வி எங்க, பிம்பிலிக்கு பிலாப்பி அப்படின்னு ஒரு தமிழை புறக்கணிக்கக்கூடிய வகையில் செயல்பட்டு இருக்கிறீர்களா அப்படின்னு பல கேள்விகளை ஆதாரப்பூர்வமாக அடுக்கி இருக்கிறார் முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள்.
செவிலியர்கள் போராட்டம் ஆறாவது நாளை தாண்டி போயிட்டு இருக்கு. ஆனால் அந்த போராட்டத்தை முடக்க தன்னுடைய இன்னொரு முகத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாசுன்னு கொந்தளிச்சு போயிருக்காங்க செவிலியர்கள். எங்களுக்கு நாங்க உங்களுக்கு ஓட்டு போடல, யாருக்கு ஓட்டு போட்ட முதலமைச்சர் அவரை முதல்ல இங்க வர சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப வந்து ஆக்ரோஷமாக வெளிப்படுத்தி இருக்காங்க. இன்னும் பல நியாயமான கேள்விகளையும் இந்த அரசை பார்த்து வச்சிருக்காங்க. அதெல்லாம் உள்ள பார்க்கலாம் விவரமா.
ஆன்மீக திரைப்படத்தின் அதனுடைய பேர் அனந்தா, அதனுடைய ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கிறார் கிட்டத்தட்ட தமிழகத்தின் இன்னொரு முதலமைச்சர் என்று சொல்லப்படுகின்ற முதலமைச்சரின் மனைவியான துர்கா ஸ்டாலின் அவர்கள். மேடம், நீங்க இப்படிலாம் கலந்துக்கிறீங்களே, வீட்டுல பிரச்சனை வராதா என்று மக்கள் கேள்வி.
தேர்தல் அறிக்கைன்னா இப்படித்தான் இருக்கணும். தமிழகத்தோட நலனுக்கு, முன்னேற்றத்திற்கு, வளர்ச்சிக்கான திட்டமா மட்டும்தான் இருக்க போகுது, கவர்ச்சியா எதுவுமே இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க கனிமொழி அவர்கள்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட்லைட்
தவெகவில் இணைகிறாரா முன்னாள் முதலமைச்சர்? அதிமுக ரத்தம் கண்ட அவங்களாம் என்ன, எல்லா கட்சியும் அவங்க, திமுக அவங்களு தான், மதிமுக அது தவெக அவங்களு தான், பாஜக அவங்களு தான், அதிமுகவும் அவங்களு தான்.
கூப்பிட்டுருக்காங்களா? ம், எல்லாமே வா. அப்ப எதனால அங்க போக மாட்டேங்கிறாரு அதை சொல்லுங்க.
அதிமுக உரிமை மீட்பு குழுவா இருந்ததை கழகமா மாத்திட்டாரு.
இல்ல இன்னும் அவங்களுக்கே அதுல குழப்பம் இருக்குதோன்னு ஒரு சந்தேகமா இருக்கு.
இல்ல, இந்த கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா?
ஏன்னா எல்லா இடத்துலயும் குழு குழுன்னு தான் இன்ன வரைக்கும் போட்டுக்கிட்டே இருக்காங்க. கழகமா குழுவான்றதுல இன்னுமே
இல்ல, இந்த கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்களா? இந்த கட்சியினுடைய தலைவர் யாரு?
ம்
இந்த தலைவர் கட்சியினுடைய பொருளாளர் யாரு?
ஐயோ தொண்டர்கள்லாம் வேணாங்கிறாங்கப்பா, தொண்டர்கள்லாம் வேணாங்கிறாங்கப்பா.
நிர்வாகிகள்லாம் யாரு?
ஒரே ஒருத்தர் நின்று பேசுறாருங்க. அவர் சொல்றாரு, இபிஎஸ் அவர்கள் எந்த அணியில இருக்காரோ அங்க நாங்க போக மாட்டோம் ஐயா, அண்ணன் தண்ணி கிடையாது எங்களுக்கு அப்படின்னு ஆக்ரோஷமா கத்துன உடனே அவர் தான் ஏன் கரெக்டு, அவர் தான் ஏன் கரெக்ட், நானும் அதே தான் சொல்றேன், எங்களுக்கு இணைய மாட்டோம், எதிர்த்து நாங்களும் போராட போறோம், பார்த்துக்கிட்டே இருங்க, என்ன அவருக்கு எதிராக தான் இந்த தேர்தலே எங்களுக்குங்கிறாங்க.
யார் யா கூப்பிட்டா? இது எப்படி தெரியுமா இருக்கு, நான் எதற்காக சொல்கிறேன் என்றால் அதற்காக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு டூப்ளிகேட் மாதிரி இருக்குது. ஏன்னா பயங்கரமான காரசாரமான தொண்ணூறு மாவட்ட செயலாளர்கள்ல எழுபத்தி ரெண்டு பேர் வந்து தவெக கூட போகலாம் அப்படின்றாங்களாமா. மீதி மட்டும்
இல்ல ரெண்டு ஆப்ஷன் தான் அதுல கொடுத்ததே. இன்னொரு ஆப்ஷனை பத்தி நீங்க சொல்லவே இல்லை அந்த ஃபார்ம்ல.
இல்லை. அதாவது என்ன கோட் வேர்டு, கோட் வேர்டுக்குள்ள கோட் லெட்டர். டிஎம்கேனா டி, திமுகனா டி, விஜய்க்கு வந்து வி.
அப்படி தெளிவா சொல்லுங்க.
அப்புறம் வந்து வெளியில வந்து கேட்குறாங்க ஒருத்தர்ட்ட, சார் என்ன சார் டியா வி அப்படின்னா, அதை பத்தி
வியா டியா விடி
அதை பற்றி இருங்க கவுண்டர் கொடுத்து அதை பற்றி தா சொல்லுவார் அப்படின்னு இருக்காரு.
விடுங்கய்யா அப்படின்னு.
தானா தலைவர் சொல்லுவாருங்க, தமிழ்ங்க, தமிழ் பற்றுங்க அப்படின்னு சொல்லுவாரு.
ஆ ம் ம்
ஓ என்னையா அது. இப்போ இன்னைக்கு காலைல பிரேக்கிங் நியூஸ் பார்த்தா தாவேக்காவில் இணைய போகிறோம், முப்பத்தெட்டு சீட்டு கேட்க போறோம். ஐயா முப்பத்தெட்டு சீட்டு கேட்டீங்களா, முப்பத்தெட்டு பேர் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் ஐயோ நான் அதை நான் யோசிக்கவே இல்லையா. அது திடீர்னு ஷாக் ஆகிட்டாராமா. சரி பார்த்துக்கலாம் விடு,
இல்ல ஒரே மாவட்டத்துல இருந்து முப்பத்தெட்டு பேர் வரலாமா அப்படின்னு வேணா கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி சரி விடு பார்த்துக்கலாம் விடு, ரெண்டு பேர்த்த ரெண்டு இடத்துல ஒரே இடத்துல ரெண்டு இடத்துல நிறுத்தி வைக்கிறோம், சரி ஜெயிச்சதுக்கு அப்புறம் ராஜினாமா பண்ணி ரீஎலெக்ஷன் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் முடிவு பண்ணிட்டார் போல இருக்குது. என்னன்னு தெரியல, பயங்கர டஃப் கொடுக்குறாரு. நேற்றுலாம் பழனிசாமி பேர் சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்குது, கேவலமா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன் நீங்களும் தான் கூட இருந்தீங்க, பதினோரு தோல்வி பழனிசாமி சொல்றப்ப நீங்களே மல்லாந்தப்படுத்தி ஏதோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கு,
இல்ல பதினொன்னுலயும் இவரோட கான்ட்ரிபியூஷன் என்னன்றது இவருக்கு மறந்தே போச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
மல்லாந்தப்படுத்தி இப்படி பண்ணிக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. இவரு பார்த்தீங்கன்னா ஏதோ மாலை எடுத்து ஒரு ரூபா கொடுத்த மாதிரி அதிமுகன்ற மாலை எடுத்து பழனிசாமிகிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னு இருக்காரு. ஓ என்னையா உங்களுக்கு சொல்ல வேண்டியதா நீங்க மற்றவங்களுக்கு சொல்றீங்கன்னு சொல்லி அதிமுக பயங்கரமா கவுண்ட் கொடுத்துட்டாங்க. இது எல்லாத்துக்கும் மேல இவ்வளவு திட்டு திட்டினாலும் அதிமுக சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னு கேளு, அப்பாடா ஏதோ ஒரு முடிவு எடுத்து போய் தொலைஞ்சு
ம் நல்ல வேலையா ஒரு முடிவு எடுத்துட்டாங்கப்பா அப்படின்னு.
போச்சுடா அப்படின்ற மாதிரி, எங்கேயோ போய் என்னமோ பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டாங்க.
ஆனா போற இடம் தான் இனிமே என்ன நடக்குமோ தெரியல.
மூணு சீட்டு என்டிஏல வந்தாலும் கொடுக்கறதா இருந்ததாமா. என்னது என்னோட என்னோட தாத்பரியம் என்ன, என்னுடைய வரலாறுகள் என்ன, ஆ ஒரு தடவைக்கு பத்து சீட்டு வச்சா கூட முப்பது சீட் ஆச்சியா, என்ன ஒரு தடவைக்கு ஒன்று வச்சு மூணு கொடுக்குறியா நீ அப்படின்னு சொன்னார்.
ம் மூணு தடவை முதலமைச்சர்யா நானு. ம்
அவர் ரொம்ப கோவமா போச்சு. அவர் மூணு தான் இங்கே தேர்வு, அதுக்கு மேலே தேராதுன்ற மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது பியூஷ் கோயல் வேறு நேற்று வந்திருக்காரு, என்ன பேசினாரு என்னன்றது தெரியல. கோச்சுக்கிட்டாரு மனுஷன்,
ஏய் யார் இனிமே பேசினாலும் அவர் முடிவுல இருக்காதியா மாற்றம்.
கோச்சுக்கிட்டாரு மனுஷன். தேனி தாண்டி என்ன தமிழ்நாடே பத்தி எரிய போதா என்னன்றது தெரியல. ஐயா வேற கூட்டமெல்லாம் கூட்டி தன்னுடைய அந்த பலத்தை எல்லாம் நிரூபிச்சிருக்காரு. தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போச்சுன்னா.
எது முடியலனாலும் மெரினாவில உட்காந்துட மாட்டோம், நம்ம ஒரு போராட்டத்தை துவக்கிற மாட்டோம்.
ஆமா, இவர் தர்ம யுத்தம் வந்து மெரினால நடத்துறாரு.
ம்
இங்க பாத்தீங்கன்னா மீனம்பாக்கத்துல ஃபிளைட்டே கூட பறக்க முடியல, அவ்வளோ கூட்டம், ஃபிளைட்டு மேலேயே போக முடியலன்னா பாத்துங்க.
அது அதுயா அப்படிதான் ஏன் இருக்கும். நேத்து நடந்த மீட்டிங்லயும் அப்படிதான் டிக் போட்டவங்களும் நிறைய பேர் இருந்தாங்கல்ல, அதே மாதிரி கூட்டம் தான் இருக்கும் கண்டிப்பா.
ஆனா பாருங்க, என்டிஏக்குள்ள டிடிவி தினகரன் வருகிறார், அவருக்கு ஆறு சீட்டுன்னு சொன்னா அவரு இதெல்லாம் சும்மா வந்து நீங்க வந்து பேசக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது.
ம் வதந்தி ம் அணுகி எங்க கிட்ட அணுகி யார் பேசுறாங்களோ அவங்க தான் நாங்க போவோம் அப்படின்றத அவர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு.
நான் சொல்லுவேன் நான் சொல்லுவேன்
அவருக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே அவங்க கட்சி வந்து பலப்படுத்தி வச்சிருக்கிறாங்களாமா.
இருபது ரூபா நோட்டு இருக்குதான்
அவங்க வந்து எத்தனை அவங்க காட்டுறவங்க தான் முதலமைச்சரா வருவாங்களாம். அவங்கள சேர்க்காம எந்த கட்சியும் ஆட்சிக்கே வர முடியாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருக்கிறார் அவர்.
ஐயா. கீழ்ப்பாக்கத்துக்கு ரெண்டு டிக்கெட் கொடுங்க.
தமிழகத்துல பாத்தீங்கன்னா மின்சாரத்துல என்னைக்காவது ஒரு ஒரு சின்ன விநியோகத்துல ஒரு சின்ன குறைபாடு கண்டீங்களா இந்த அஞ்சு வருஷத்துல? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
சிந்தாம சிதறாம உற்பத்தி செய்யற இடத்துல இருந்து
உற்பத்தியா? அது ஏங்க என்ன எவ்வளவு திட்டங்களை ஆரம்பிச்சு வச்சிருக்கோங்க.
செலவு செய்யற இல்ல செலவு செய்யற இடம் வரைக்கும்
பாதிய கட்டுமான பணியே நிறைவடையாம வச்சிருக்கோம். கட்டுமான பணி முடிஞ்சாலும் வேலையை துவக்காம வச்சிருக்கோம். ஆனாலும் மின்சாரத்தை கரெக்டா விநியோகிச்சிருக்காங்க. எப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே கொள்முதலா வாங்கி அப்படியே இந்த சைடை கொடுத்துருக்காங்க. இத்தனை நீர் அனல் மின் நிலையங்கள் இருந்தும் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரம் கோடிக்கு மேல செலவு பண்ணி கொள்முதலை பண்ணி
இன்னும் அடுத்த ஐம்பது வருஷத்துக்கு நீங்க தமிழ்நாட்டுடைய ஊழல்கள் அப்படின்னு சொல்லி எடுத்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஊழலும் மணல் கொள்ளையும் கனிம வள கொள்ளையும் பாட்டிலுக்கு பத்து ரூபாயும் நிச்சயமா டாப் டென்ல இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த புகழ் யாரை போய் சேருங்கிறது
இல்ல அதை தான் அவர் பிஜேபி மாநில தலைவரும் சொல்லியிருக்காரு. கல்லா கட்டுறதுக்காகத்தாயா இப்படி பண்ணீங்களா? ஆனா இந்த சைடு பார்த்தா மின் கட்டணத்தை இப்படி ஏத்திக்கிட்டே போறீங்க, ஒரு சைடு பார்த்தாக்கா என்ன பண்ணணுமோ அதை பண்ணாமலே போறீங்களே, மக்களே நீங்களே பாருங்க அப்படின்னு வந்து அவர் எடுத்து அதை சொல்லியிருக்கிறாரு.
என்ன அப்படின்னா, இந்த நான்கரை ஆண்டுகளா அஞ்சு வருஷம்னே வச்சுங்களேன், இந்த ஐந்து ஆண்டுகளா தமிழ்நாட்டுல புதிதாக ஒரே ஒரு யூனிட் உற்பத்தி புதிதாக உற்பத்தி செய்யக்கூடிய எந்த விதமான முயற்சியும் இந்த தமிழ்நாட்டு இந்தியாவிலேயே நம்பர் ஒன் ஆட்சி நடக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு செய்யலை அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
ம்
இது எதுக்காக அப்படின்னா, தனியார்கிட்ட இருந்து அப்பதானே அதிக விலை கொடுத்து வாங்க முடியும், லீக்கேஜ் அப்பதானே வரும். ஸோ அதை வாங்கி கொடுத்தோம்னா அதில் கமிஷன்கள் இருக்கிறதா அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறாங்க. ஸோ மின் மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கான எந்த பணிகளும் செய்யவில்லை அப்படின்றது மாதிரி இருக்கு. ஸோ இந்த தகவல் வந்து ஒரு திமுக இல்லை பத்திரிகை, நேர்மையான பத்திரிகையாளர் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர்ல கூட வேல்னு இருக்கும்.
ஆ அவர் கரெக்டா எடுத்து வச்சிருப்பாரு.
முன்னாடி வந்து முன்னாடி வந்து சினிமா நடிகருடைய பேர் இருக்கும், கவுண்டமணி கூட நடிப்பாரு.
ஆ அவர் கரெக்டா கரெக்டா இதெல்லாம் சொல்லியிருப்பாரு. ஆ ம்
அவருக்கு மட்டும் இந்த செய்தி போச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுக செய்த சாதனைகளுடைய பட்டியலை புத்தகம் வெளியிட்டு போற அளவுக்கு மூணு மணி நேரம் மூச்சு வாங்காம பேசுவாரு. பார்த்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது எஸ்ஐ பணியிடங்களுக்கான தேர்வு அப்படிங்கிறது அறிவிப்பு வெளியாச்சு.
ம்
எப்படி தேர்வு நடத்த போறோம் அப்படிங்கிற விதிமுறைகள் வகுக்கப்பட்டது. எந்த போர்ஷன்ல எப்படி கேள்விகள் கேட்க போறோம் அப்படின்ற மாதிரியான விவரங்களும் வெளியாச்சு.
ம்
ஸோ அந்த தேர்வு அந்த தேர்வானது சமீபத்தில் நடந்து முடிஞ்சுது. ஆனால் அதில் வந்து மொத்தம் நூற்றி நாற்பது கேள்விகள். அதில் வந்து எண்பது கேள்வி வந்து பொது பொது கேள்விகள், பத்து தமிழ், பத்து இங்கிலீஷு, நாற்பது வந்து கணிதத்திலிருந்து கேட்டிருக்காங்க.
சரி. ம் ம்
இது போக சமூக அறிவியல்னு சொல்ல மாதிரி இன்னொரு விஷயங்களும் இருக்கு.
ம். சரி.
இந்த தமிழுக்கு கொடுக்க வேண்டிய பத்து கேள்விகள் கொடுக்கவே இல்லையா?
ஏன் ஒரு பத்து கேள்வி கொடுக்காததெல்லாம் ஒரு பிரச்சனையா உங்களுக்கு? தமிழ்ல ஒரு பத்து கேள்வி, தமிழ் எங்கள் மூச்சு, தமிழ் எங்கள் பேச்சு, தமிழ் தான் எங்கள் சுவாசம் போதா, இப்படி ஒரு பத்து லைன் சேர்த்துக்குங்கயா, அவ்வளவுதான்யா.
அதான் நாடாளுமன்றத்தில் போய் உதயநிதி வாழ்கன்னு சொல்லி தமிழ்ல தானே சொல்றோம் நாங்க.
ஆ ஆ என்ன
அங்க போய் தமிழை வளர்க்குறோம் இல்ல. அப்ப நீங்க இங்க வந்து கேள்வி கேட்கல கேள்வி கேட்கல அப்படின்னா இது என்ன, இதுக்கெல்லாம் நீங்க கொடி பிடிப்பீங்களா?
ஆஃப்டர் ஆல் ஒரு பத்து கேள்வி.
நான் நாட்டுல போராட வேண்டியதுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு, இது போய் ஒரு பிரச்சனை பேசிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்களா என்னமோ தெரியல.
ம்.
மூச்சுக்கு முந்நூறு தடவை தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்றீங்களே, நீங்க தமிழ்னு சொல்லிட்டு அதை தமிழ் கேள்விகளை கேட்காம இருக்கீங்களே. இதுல இன்னொரு என்ன அப்படின்னா, திமுக தொடங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க.
அது
என்ன இது முக்கியமா தமிழ் முக்கியமா அப்படின்னு. இனிமே அடுத்த மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா
இல்ல, இவங்க தான் மத்திய அரசை பார்த்து வேற கேட்கறது, தமிழ் தமிழ் அந்த அந்த எக்ஸாம் தமிழ்ல நடத்துங்க, இந்த எக்ஸாம். இப்ப நிறைய எக்ஸாம மத்திய அரசு தமிழ்ல தான் எல்லா எல்லா லாங்குவேஜஸுமே இருபத்தி ரெண்டு லாங்குவேஜ்லயுமே நிறைய எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இங்க தமிழுன்ற அந்த சப்ஜெக்டை மட்டும் கொடுத்துட்டு அந்த சப்ஜெக்ட்ல கேள்வியே அதை படிச்சுட்டு போனவங்க எல்லாம் கண்ணீர் கதையா, ஐயா அம்மா ஏன் தான் அதை படிச்சோமோ அந்த நேரத்தை வேற எதுலயாவது இருந்தா இந்நேரம் எங்களுக்கு தேர்வுலயே மதிப்பெண் கிடைச்சிருக்கும்னு புலம்பிக்கிட்டு இருக்காங்களாம்.
நம்ம நியூ காலேஜ் உங்களுக்கு தெரியும்.
ம்.
அந்த நியூ காலேஜ் பக்கத்தில் ஒரு பெரிய போஸ்ட் விட்டுருக்காங்க. எதுக்கு அப்படின்னா ஒரு லட்சம் நினைக்கிறேன், எனக்கு சரியா, ஒரு லட்சம் மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்குவதற்கான ஆணை பிறப்பித்த, பாத்துங்க கொடுக்குறாங்க இல்ல, ஆணை பிறப்பித்த முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றின்னு போட்டிருக்காங்க.
ம். ம். ஆ. ஆ. ஐயா ஆஃப்டர் எலெக்ஷன் தான் இனிமே எல்லாமே.
அதுல மடிக்கணினின்னு போட்டிருக்காங்க.
ம்.
கணினிக்கு கா நீக்கு வந்து மூணு சுழி நீ,
சின்ன ஏன் ஒரு அமைச்சர் ஒருத்தர் பிளாக் போர்ட்ல ஏன் ரொம்ப ஞாபகப்படுத்தாதீங்க தயவு செய்து.
அதுல ரெண்டுமே நான் முடிச்சிடறேன், ரெண்டு நீயுமே மூணு சுழி நீ போட்டாங்க.
அதுல அங்க இருந்தே ஆரம்பிக்குதீங்க.
இருந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நான் கேட்டு இருக்குது வச்சுக்கோன்றது. சரி ஓகே, அதை விட்டா
தமிழ் அன்னை கருணை கருணை அதிகம் மிகுந்தவள்.
போஸ்டர்ல அப்படி அடிச்சு விட்டுருக்காங்க தமிழ் அன்னை. சரி அதுதான் விட்டுச்சாங்கன்னா பெர்ப்ளெக்சிட்டிக்கு ஸ்பெல்லிங் தப்பா போட்டிருக்காங்க,
இங்கிலீஷ் அதனால தமிழ்ல கொஞ்சம் கஷ்டப்படுறோம்.
ப்ரீப்ளெக்சிட்டின்ற மாதிரி போட்டிருக்காங்க. என்னையா அது தமிழுக்கு வந்த சோதனை இது. நீங்க எல்லாம் அந்த ப்ரூஃப் பார்ப்பாங்களே, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா
இல்ல இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழே அதுதானோ அப்படின்ற சந்தேகத்தை உண்டாக்கி
முதலமைச்சர் சொன்னார் பார்த்தீங்களா, ஏதாவது ஆங்கில வார்த்தைகள் இருந்தால் அது ஆங்கிலத்துல அப்படியே ஆங்கிலத்துல எழுதாதீங்க, அதை தமிழ்ல எழுதுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
அப்படியே இங்கிலீஷ்ல இருக்கிறத தமிழ்ல எழுதுங்கன்னு சொல்லியிருப்பாரு.
ஆமா, வாட்டர்னா நீங்க டபிள்யூ டிஆர்லாம் பண்ணல, வா இட்டாயிர் அப்படி எழுதுங்க
இது தவறா? அதையாவது சரியா எழுதுங்கய்யா.
அப்படின்ற மாதிரி சொல்லி தமிழை வளர்க்குறாங்க. இவங்க தான் வந்து தமிழ் ஈவேரா அப்படின்ற மாதிரி மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்றாங்க அப்படின்றாங்க. எக்ஸாம்ல தமிழ் இல்லை, என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க.
செவிலியர்களுடைய போராட்டம் சொல்லி வெளியிலேயே வந்து அவங்க அவங்கள பிடிச்சு எல்லாரையும் பேருந்துல ஏத்துறாங்க. அவங்க வெளியில முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ஞாபகம் இருக்கா அப்படின்னு பார்த்து கேக்குறாங்க திமுக அரசை பார்த்து. முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது வாக்குறுதி நீங்க கொடுத்ததை தானே நாங்க கேட்கிறோம், அதை ஏன் நீங்க செய்யல அப்படின்னு.
ஏங்க ஆர்டிகிள் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் ஞாபகம் வருதுங்க எனக்கு.
அங்க போயிட்டீங்களா?
அத அதை தான் சொல்லி சொல்லி அவங்க வந்து கேக்குறாங்க. அது மட்டும் இல்ல, போராட்டம் நடத்தக்கூடாதுன்றதுக்காக என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்கன்றத வந்து ரொம்ப கொந்தளிச்சு போய் பேசியிருக்காங்க.
அசிங்கமா இருக்கு சொல்றதுக்கு, வேற ஒண்ணும் இல்லை, அந்த அளவுக்கு அருவருப்பா இருக்கு.
கழிவறைகளை இழுத்து பூட்டியிருக்காங்களாம். தனியா பத கட்டண க கழிவறைக்கு போனா கூட அவங்கள போக விடாம புடிச்சு இழுத்து, அவங்கள ட்ரெஸ் போட கூட விடாம புடிச்சு இழுத்துருக்காங்களாம். அவங்க ரொம்ப இதாவே சொல்றாங்க, எங்களுக்கு இயற்கை உபாதையே வந்து கூட போக முடியாம எங்களை வந்து தடுக்கிறாங்களே, இப்படி ஒரு அராஜகம் இங்க நடக்குதே, இதை எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கீங்களா அப்படின்ற கேள்வியை நம்மளை நோக்கியே அவங்க கேட்கிறாங்க செவிலியர்கள்.
அதாவது இடம் இல்லை எங்களுக்கு, பணியிடம் காலி பணியிடம் இல்லைன்னு சொல்லி சொல்றீங்களே, நீங்க கொடுத்த, அதாவது இங்கிலீஷ்ல சொல்றீங்க, நீங்க எங்களுக்கு படிக்க தெரியலன்னு சொல்லி சொல்றீங்களா, தமிழ்ல நீங்க எழுதி கொடுத்தது, நாங்கள் வந்தால் எங்களுக்கு வாக்குறுதியாக வந்தால் ஜியோ போட்டு நீங்க தமிழ்ல எழுதி கொடுத்து பணி நிரந்தர பணி வழங்கப்படும் சொல்லி நீங்க கொடுத்த தமிழ்ல கொடுத்தது இருக்கு, அதை போய் படிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப இதா கேட்டிருக்காங்க.
ம் அதை விட இன்னொரு கேள்வி முக்கியமா கேட்டிருக்காங்க. ஏதாவது செவிலியர்கள் போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது பேச்சுவார்த்தைக்கு வந்தாரு மாசு அவர்கள். அப்ப வந்து அவங்களோட என்ன பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்படலை. இப்படி வெளியில வந்தோன்னு செய்தியாளர்கிட்ட சொல்றாரு, செவிலியர் கல்லூரிகள் தொடங்கப்படும் அப்படின்ட்டாரு. பேச்சுவார்த்தை ஐயா பேச்சுவார்த்தைங்க ஐயா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம் ஐயா அப்படின்ட்டு போயிட்டார்.
படிச்சவங்களுக்கு, படிச்சு முடிச்சவங்களுக்கு முதல்ல வேலையை கொடுங்க.
அதை தான் அவங்க கேட்கறாங்க, முதல்ல நாங்க படிச்சு வேலைக்கும் போயிட்டு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு நிரந்தரமாக்குங்க, எங்களுக்கு வேண்டியதை கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம், அதுக்கே வழி இல்லை, புதுசா கல்லூரியை தொடங்கி அப்படின்னு அந்த அம்மா லாங்குவேஜே வேறையா இருக்கு, என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறாங்க.
மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் மூக்க நுழைக்கிறாரோ அந்த விஷயங்கள் எல்லாம் திராவிட மாடல் அரசுக்கு மிகப்பெரிய பாம் வைக்கிற மாதிரி தான் இருக்கு.
ம் இல்ல, தூய்மை பணியாளர்களுக்கு சேகர் பாபு அவர்கள் பேசினது ரொம்ப வேற மொழியில பேசினாரு. அதே மொழியில் இப்ப மாசு அவர்கள் செவிலியர்களை பார்த்து பேசுறாரு. அப்ப என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? நாங்க வந்து இப்ப இப்போ வந்து உங்களுக்கு எங்களை பார்த்தா வேற மாதிரி இருக்கா? நாங்க நூறு தொண்ணூறு பேஷண்ட்டுக்கு நடுவுல நாங்க ஒரு செவிலியர் பணிபுரியறோம். அந்த அருமையை புரிஞ்சுக்காம நீங்க வந்து எங்களை பார்த்து என்ன போராட்டம் தானே நடத்துவீங்க, நடத்துங்க, வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்றணுமான்னு கேக்குறாரா மாசு.
ஆ இதுல என்ன அப்படின்னா, இந்த போராட்டத்துக்கான செய்திகளே பல செய்தி சேனல்கள் எடுக்கல. ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட உடனே கேமரா போட்டு twenty four into seven live அடிச்ச மீடியாக்கள் இப்போ எங்க போனாங்க அப்படின்ற கேள்விதான் பரவலா வைக்கப்படுது. கூட்டிட்டு போயிடுறாங்க கூடுவாஞ்சேரி, கிளாம்பாக்கம்.
கிளாம்பாக்கத்துல இறக்குறாங்க இரவோட இரவா.
இது எதுக்கு நீங்க அங்க கொண்டு போறீங்க அப்படின்றது. அவங்க எங்க போராட வந்தாங்க? ஒண்ணு ம கல்யாண மண்டபத்துல வைங்க, இல்லை அரெஸ்ட் பண்ணி ஏதாவது அதுக்குண்டான சட்ட நடவடிக்கை எடுங்க. கிளாம்பாக்கம் கொண்டு போய் நீங்க என்ன பண்ண போறீங்க? அதாவது சிட்டிக்குள்ள இருக்கக்கூடாது, ஆக்டிவிட்டி எதுவும் நடக்காம இருக்கிறதுக்கோ செய்திகள் ஆயிரவோ இல்லை யாராவது செய்தி சேகரிக்கவோ ஈஸியாக வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன மாதிரியான பிளான்லாம் பண்ணி இந்த மாதிரி பண்றீங்களே, இந்த வாக்குறுதி நிறைவேற்றுவதற்கான முயற்சிகள் இதுல கொஞ்சமாவது எடுக்கலாமே அப்படின்ற மாதிரியான கேள்விகளை முன் வச்சிருக்காங்க. ஆச்சு ஜாக்டோ ஜியோ அது ஆல்ரெடி பேச்சுவார்த்தை பண்ணி நல்ல செய்தி வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அஞ்சாம் தேதி கூட இனிப்பா வரும்னு சொல்லியிருக்காரு.
அது என்ன இனிப்புன்னு தெரியல, அது இனிப்புல ஏதாவது சேர்த்து கொடுக்குறாங்களா அப்படின்னு. தமிழகத்தின் மிக முன்னணி மூத்த இயக்குனரான சுரேஷ் கிருஷ்ணா அவருடைய இயக்கத்தில் அனந்தா அப்படின்ற ஒரு வெற்றி திரைப்படம்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்ன சொல்லுவாங்க, வழக்கமாக சொல்லுவாங்களே, என்னது
இப்பவே வெற்றி ஆக்கிட்டீங்களே,
ஏங்க திமுக தொட்டது எதுங்க?
யார் கைப்பட்டதோ? ஆ
திமுக தொட்டது ஏதாவது கெட்டிருக்கா?
ம்
இல்லை திமுக தொடாதது ஏதாவது?
வாழ்ந்திருக்கான்னு கேட்க போறீங்களா? சரி.
அனந்தா அப்படின்ற ஒரு படம், தெய்வீக திருப்படம், திரைப்படம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் அப்படிங்கிறத இங்க பேசு பொருளாக இருக்கு.
Kitchen cabinet.
ஆமா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவங்க அந்த அது என்ன அப்படி ஓலை மாதிரி இருக்குது போட்டு பண்ணியிருக்காங்க.
ம் கரெக்டா அதனையா கூப்பிட்டு பண்ணியிருக்காங்க. ஆன் ஆன்மீக படம்ங்கிறீங்க, சிறந்த ஆன்மீக வாதியை கூப்பிட்டு அதை சிறப்பு செஞ்சிருக்காங்க.
சனாதனத்தை எதிர்ப்போம்ன்றீங்க, அங்க திருப்பரங்குன்றத்துல விளக்கேத்துறதுக்கு அது எப்படி அங்க பிரச்சனைக்குரிய இடத்துல நீங்க ஏத்துவீங்கன்றீங்க.
ம் பாருங்க, அப்படிலாம் வீடு நாங்க எல்லாரையும் மதிக்கிறோங்கிறது தாங்க மேட்ரு.
சந்தனக்கூடு
அவங்க ஆ
சந்தனக்கூடு திருவிழாக்கு அனுமதி கொடுத்து போலீஸ் பாதுகாப்போட அவங்க போறாங்க. அதை பத்தி ஒன்றும் தப்பு இல்லை.
ம்
அதே நாள்ல இவங்க வந்து விளக்கேத்துறதுக்கு கேட்கறாங்க, அது விட மாட்டேன்றீங்க. உன்னால விளக்கேத்த முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ்காரர் கேட்கறாரு, அவரை ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறீங்க, அவரை ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறீங்க.
இங்க விளக்கேத்திருக்கோம் பாருங்க, இங்க விளக்கேத்திருக்கோம் பாருங்க. ம் ம்
இப்படியே சர்க்காஸ்டிக்கா அங்கே கிறிஸ்துமஸ் விழாவுக்கு போறீங்க, கந்த சஷ்டி இது இந்துக்கள் பண்டிகைக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க. உங்க வாழ்த்தே தேவையில்லை அப்படின்னா மதச்சார்பற்றனா என்ன?
ஏய் இந்த வாட்டி சொன்னோம்யா, தீபாவளி கூட சொன்னோம், நம்புறவங்களுக்கு வாழ்த்திட்டு போறோம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை இந்த வாட்டி விதைச்சிருக்கோம்ல. தேர்தலை நெருங்கும் பொழுது கொஞ்சம் அப்படி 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 போவோம், ஏன் வேலை வாங்குவோம். வே ஏ திருமாவளவன் அவர்கள்லாம் வேலை தூக்கும் போது
ஆனா நல்லா ட்ரை பண்ணாருங்க திரும்ப. எனக்கு என்ன கண்ணுக்குள்ளே நிக்குது அந்த ஹெல்மெட், சி ஹெல்மெட்டுங்கிற கிரீடம்,
நீங்க எல்லாம் எல் தேர்தலுக்கு எல்லாம் வரும், இன்னும் நிறைய இருக்கு நம்ம பார்க்க வேண்டியது.
இந்த கிரீடத்தை போட்டு அவர் அப்படியே வேற மாதிரி ஏ பாரா வெள்ளி சேர்ல அவர் உட்காந்துருக்காரு, அதை விட இதுதான் பேசணும்னு நினைச்சாரு. ஆனா பேசுறாங்க, நீங்க நினைச்ச மாதிரி பேசல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அண்ணே ஒரே சிரிப்பா சிரிக்குதுண்ணே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. டேய் என் படத்தை பார்த்தோன்னா சிரிக்கணும்டா, அண்ணா சிரிப்பா சிரிக்கிறாங்கண்ணே அப்படின்னு.
மத நல்லிணக்கம் தான், அது ஒரே கொள்கை தான் எங்களுக்கு. தேர்தல் நெருங்க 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 அந்த கொள்கையோட வீரியத்தை பார்த்துக்கிட்டே போவீங்க நீங்க.
ஆமா, அனந்தா அப்படின்ற படத்துக்கு சிறப்பு விருந்தினரா வந்திருக்காங்க.
ம் ம்
ஏற்கனவே தமிழக அந்த திரைப்படத்துறை அப்படிங்கிறது திமுகவினரின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா, மகனும் இப்ப பாத்தீங்கன்னா பேரனும் வந்துட்டார், ப்ரொடியூஸ் பண்ணிட்டார். பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, அப்புறம் அது என்ன அடுத்த வேர்டு சொல்லுவாங்களே,
யா
இன்னைக்கு அதுதான் ரைமிங்ல இருக்குது.
ம் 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 ம்
ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு நான் சொல்லக்கூடாது, போய் இணையத்துல நீங்களே பார்த்தீங்க, என்னடா பாதியில முடிக்கிறானேன்னு நினைக்காதீங்க, எங்களுக்கும் குடும்பம் குழந்தை குட்டிலாம் இருக்குது, அந்த மாதிரி சொல்றாங்க.
ம் ம்
ஸோ அப்படி சொல்லும்போது இவங்க வந்து இந்த திரைப்படத்தினுடைய இந்த விழாவுக்கு கலந்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது அரசியல் நோக்கம் கொண்டதாகவும் இருக்குது. ஸோ திரைத்துறையில் வேற யாராவது ஆலோசிக்கிறாங்கன்றத தாண்டி இது வந்து ஒரு சாமி படம், இது வந்து சாய்பாபாவை பற்றின ஒரு திரைப்படம் போல இருக்குது.
கோலோச்சுகிறார்களா?
அந்த ட்ரஸ்ட்டு தான் இதுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி எடுக்கிறாங்க போல இருக்கு. ஸோ இப்போ அதுக்கு எப்பேற்பட்ட ஆளை கூப்பிட்டு தேர்ந்தெடுத்து அவங்க எடுக்கிறாங்கன்னா, நீங்கள் ஏன் பொது வெளியில என் மகன் பேசுறாரே, நீங்கள் கணவரை கூட விட்டுருங்க, மகன் பேசுறாரே, சனாதனத்தை பற்றி பேசுறாரு, இழிவா பேசுறாரே, அதை நீங்கள் தடுக்க முடிஞ்சுதா? அது வேண்டான்னு சொல்லலாமே. நீங்கள் இதுவே மற்ற மதங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்களை என்னைக்காவது எப்பவாவது தொட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நேர்மையான கேள்விகள் முன்வைக்கிறாங்க. ஆனால் எதை சொன்னாலும் பார்த்துங்க, சனாதன சக்தி பாஜக உள்ள வந்துடும், பிரித்தாலும் சூழ்ச்சின்றாங்க.
சனாதனம் எல்லாத்தையும் மன்னிக்கிறது.
ரெண்டாவது, இது என்னதான் சாய்பாபா ட்ரஸ்ட்டு அவங்கெல்லாம் படத்தை தயாரித்து சுரேஷ் கிருஷ்ணா அவங்கெல்லாம் இயக்கியிருந்தா கூட இவங்க Durga Stalin அவங்க வந்து கலந்து கொண்டதுனால கந்தன் மலைன்னு சொல்லிட்டு எச் ராஜா அவர்கள் சமீபத்தில் ஒரு படமாக தான் எடுத்தார். பட் அதை திரைப்ப தியேட்டர் கிடைக்காதனால அதை குறும்படமாக பண்ணி யூடியூப்ல வெளியிட்டாங்க.
அவர் அவங்களை கூப்பிடலையே.
கூப்பிட்டா மட்டும் என்ன?
திரை வெளியிடணும்னா என்ன த- தமிழ்நாட்டுல?
ஆ இப்போ அதான் அதான் அந்த கந்தன் மலைக்கான ஒரு பதில் சொல்லும் படமாக இது இருக்குமா அப்படின்ற மாதிரியான பல கேள்விகளை முன் வச்சிருக்காங்க.
ம் ம்
இது எல்லா கேள்விகளுக்கும் அடிப்படை காரணம் என்ன, படம் யார் எடுக்கிறா, டைரக்டர் யாரு, இசையமைப்பாளர் தேவா, அவரை பற்றிலாம் ஒன்றும் இல்லை. இந்த படத்தை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட Durga Stalin பேசு பொருளாக.
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முன்னூத்தி ஐம்பத்தாறு பத்தி பேசணும். பார்த்தா இப்ப அடுத்த முன்னூத்தி ஐம்பத்தாறா ஐநூத்தஞ்சா என்ன ரெடி ஆயிட்டு இருக்கோ தெரியல. திமுக வந்து ஒரு குழு அமைத்து இப்ப தேர்தல் அறிக்கை தயாராகி கொண்டிருக்கிறது அப்படின்றதுதான் செய்தி. கனிமொழி அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. இது சம்மதமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க கிட்ட நீங்க எதிர்பார்க்காதீங்க கவர்ச்சி திட்டத்தை, வளர்ச்சி திட்டத்தை மட்டுமே எதிர்பாருங்கள் சொல்லியிருக்காங்க.
இல்லை, கவர்ச்சி திட்டம்னா என்ன எனக்கு புரியல. கவர்ச்சி திட்டம்னா என்ன நீ நீங்க சொல்லுங்க.
ம்
கவர்ச்சி திட்டம்னா என்ன அப்படின்றதுக்கு பதில் மட்டும் சொல்லிடுங்க நீங்க. அதனால
அதுதான் உடனே பிஜேபி இழுத்துருக்குறாங்க.
ஆ
பிஜேபி மாதிரி எதிர்பார்க்காதீங்க, அந்த மாதிரி கவர்ச்சி திட்டம் இல்லை, அது கவர்ச்சி திட்டம் எல்லாம் அந்த எல்லாம் எதிர்பார்க்காதீங்க அப்படின்றத தான் அவங்க மீன் பண்றாங்க.
பீகார் தேர்தலை தேய்ச்சா பாஜக அப்படி கொடு. ஆ இப்போ நீங்க எந்த திட்டம் கவர்ச்சி திட்டம் இல்லைன்னா எந்த திட்டம் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, அதுதான் கேள்வி.
இல்ல இல்ல முன்னாடி முன்னாடி அம்மா படிக்க இந்த தயாரிக்கிறதுக்கு முன்னாடி போன தடவை நீங்க எழுதுனதெல்லாம் கொஞ்சம் படிச்சு பாத்தீங்கன்னா.
இல்லை, அதான் சொல்லிட்டாங்க நிறைய பேர், ஒண்ணுமே இல்லை, எதெல்லாம் நிறைவேற்றுறீங்கன்னா அதை மட்டும் எடுத்து அது ஒரு பத்து பாஞ்சு தான் இருக்கும், அதெல்லாம் கழிச்சு விட்டு மறுபடியும் இதையே வந்து புதிய வார்த்தைகள் போடணும்.
ம் ம்
அதுக்கு தான் உங்கள்கிட்ட குழு இருக்குல்ல, அவங்க கண்டிப்பாக அலங்காரமான வார்த்தைகளை போட்டு சூப்பராக ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ரீபிரிண்ட் அப்படியே கொடுத்துருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
அதனால அது கொஞ்சம் கவர்ச்சியா இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது பார்க்கும்போதே ரீடிராஃப்ட் மாதிரி இருக்கும், மறுவரைவு. அதனால சொல்லு,
என்னதான் அந்த கவர்ச்சி திட்டங்கள் அப்படின்றது எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது வேலை வாய்ப்பு மற்றும் பெண்களுக்கான வளர்ச்சி திட்டங்கள் இருக்குன்றாங்க. ஏ என்னப்பா திமுக ஆட்சி டூ பாயிண்ட் ஒன்றீங்க, வளர்ச்சின்றீங்க, ரெண்டுமே எப்படி சாத்தியம், பொருந்தாதே அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறேன்.
அது எப்படி இனிப்பு இனிப்பு இன்னும் கொஞ்ச நேரத்துல காத்துக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி இது வளர்ச்சிக்கான திட்டங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் செய்தியா கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா வந்துரும். வந்ததுக்குள்ள அப்புறம் நம்ம பார்ப்போம் அது வளர்ச்சியா கவர்ச்சியா என்ன வீழ்ச்சியான்றது மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க.
அதாவது Stalin is more dangerous than கருணாநிதினு சொல்லி சொல்றாங்களே, அந்த கோட் சொல்றாங்க இல்லையா, உள்ளபடியே அது உண்மைதான் அப்படின்னு சொல்லி மக்கள் ஒத்துக்கிறாங்க.
ம் ம் ம்
ஏன் அப்படின்னா கருணாநிதி ஆட்சியில் கூட நான் மக்கள் இந்த அளவுக்கு சுபிக்ஷமாகவும் பாலாறும் தேனாரும் ஓடலை. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கூவத்து முதற்கொண்டு எல்லா ஆறுகளையும் பாலாறும் தேனாறு தான் ஓடுது. கொலை கொள்ளை இல்லை, கற்பழிப்பு இல்லை, மக்கள் ரொம்ப சுபிட்சமாக இருக்காங்க.
ஏ பல பேர் மேடையிலே சொல்றாங்கயா.
எந்த எந்த அரசு துறையுமே வந்து தன்னுடைய கோரிக்கையை கேட்டு போராடலை.
ம்
குறிப்பாக திமுகவுக்கு சாதகமாக பேசக்கூடிய பேச்சாளர்கள் சம்பாதிக்கவே இல்லை, கஷ்டத்துல இருக்காங்க, புலவர்கள் மாதிரி கஷ்டத்துல இருக்காங்க. இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.